ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு எங்க வீட்டு ஸ்டைலில் மசாலா அதிகம் சேர்க்காம, கார்ன்ஃப்ளவர் மாவு அரிசி மாவும் சேர்க்காம சிம்பிளா சூப்பரா நல்லா கரமுரா ஃபிஷ் ஃப்ரை செய்ய போறேன். அதுக்கு பதினெட்டு சால மீன் எடுத்திருக்கிறேன். இனி மசாலா சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். வேற எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பத்து நிமிஷம் மீனை ரெஸ்ட்ல விட்டுட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. மீன் பொரிக்கிறதுக்கு கடாயை வச்சு பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலையும் போட்டுட்டு மசாலா தடவி வச்சிருக்கிற மீனை எண்ணெயில போட்டு ரெண்டு சைடும் வேக வைத்து ஃப்ரை பண்ணி எடுத்தா சால மீன் ஃப்ரை ரெடி. என்னடா இவ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மீன் ஃப்ரை ரெசிபி தான் போட்டிருக்கான்னு பாக்குறீங்களா? ஒரு சிலர் சிம்பிளா ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தெரியாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த சால மீன் ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வீட்டுல மீன் வாங்கும்போது இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.